அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்முடைய வாழ்க்கையை மற்றவர்களின் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது என்பதையும், மற்றவர்களின் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படக்கூடாது என்பதையும், நமக்கு அளவுக்கு மீறிய பேராசை இருக்கக்கூடாது என்பதையும், அப்படி இருந்தால் நாம் என்னென்ன விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்பதையும் எடுத்து சொல்லும் ஒரு சிறிய கதை ஒன்றை இப்பொழுது பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க பார்க்கலாம். அந்த கிராமத்தில் இருந்த ஒரு தெருவில் அங்குள்ள மணல் புழுதியில் புரண்டு புரண்டு எழுந்து கால் கால் என்று கத்தியது ஒரு கழுதை. அங்கிருந்து சிறிய தொலைவில் புற்களில் இருந்த வெட்டுக்கிளிகள் கிரீச் கிரீச் என்று ஒலியை எழுப்பின. அந்த ஒலியின் சத்தத்தை கேட்ட கழுதைக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஆகா, என்ன ஒரு இனிமையான குரல்! நமது குரலோ எவ்வளவு கேவலமாக உள்ளது என்று நினைத்து கொண்டே அந்த வெட்டுக்கிளிகள் இருக்கும் இடத்திற்கு சென்றது. அங்கு இருந்த ஒரு வெட்டுக்கிளியிடம், உனது குரல் மிகவும் இனிமையாக இருக்கிறதே, உனக்கு இந்த குரல் எப்படி உண்டானது? உன்னை போல் இனிமையான குரல் உண்டாக வேண்டுமென்றால் நான் என்ன செய்ய வேண்டும்? அதற்கான வழியை சொல் என்று கேட்டது அந்த கழுதை. கழுதை கூறியதை கேட்ட வெட்டுக்கிளிக்கோ சிரிப்பு தாங்க முடியவில்லை. சிரிப்பை அடக்கியவாறே, கழுதையே, இதற்கு வழி இருக்கிறது, ஆனால் அதையெல்லாம் உன்னால் செய்யவே முடியாது, கடைபிடிக்கவும் முடியாது என்று கூறியது. அதற்கு கழுதையோ, எதுவாக இருந்தாலும் அதை என்னால் செய்ய முடியும், நீ கூறு என்றது. கழுதையின் ஆசையையும் பிறரை பார்த்து பொறாமைப்படும் எண்ணத்தையும் புரிந்து கொண்ட வெட்டுக்கிளி கழுதையிடம், என்னை போல இனிமையான குரல் உனக்கு அமைய வேண்டுமென்றால் நான் அருந்துவதைப் போல பனித்துளிகளை மட்டுமே அருந்த வேண்டும், வேறு எந்த உணவுகளையும் நீ தின்னக்கூடாது என்றது வெட்டுக்கிளி. அந்த வெட்டுக்கிளி சொன்னதை அப்படியே நம்பியது கழுதை. எப்படியாவது இனிய குரலை அடைய வேண்டும் என்ற பேராசை அதற்கு ஏற்பட்டது. பிறகு தனது இடத்திற்கு சென்று வழக்கமாக உண்ணும் உணவுகளை உண்ணாமல் வெட்டுக்கிளி கூறியது போல பனித்துளிகளை மட்டுமே அருந்த தொடங்கியது. நாட்கள் ஆக ஆக கழுதையின் உடலோ மெலிந்தது, நடை தளர்ந்தது, சோர்வு மிகுதியானது. ஆனாலும் பனித்துளிகளையே விடாமல் அருந்தி வந்தது. அந்த கழுதையால் எழுந்திருக்க முடியவில்லை. ஆனாலும் இனிய குரல் ஆசை மட்டும் அதை விட்டு அகலவே இல்லை. சில நாட்களில் அந்த மடக்கழுதை செத்தும் போய்விட்டது. அந்த பக்கமாக வந்த அந்த வெட்டுக்கிளி அந்த கழுதையை பார்த்து ஏளனமாக, ஆசைப்படலாம், ஆனால் பேராசைப்படலாமா என்று மனதிலே நினைத்து கொண்டே கிரீச் கிரீச் என்று ஒலித்து கொண்டே அங்கிருந்து சென்றது.
இந்த கதையில் வருவது போல ஒரு மனிதன் தன்னிடம் என்ன உள்ளதோ, தன்னால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்தாலே மன நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழ முடியும். ஆனால் எப்பொழுது அவன் மற்றவர்களையும் மற்றவர்களின் வாழ்க்கை முறையையும் தன்னுடன் ஒப்பிட்டு பார்த்து, ஆகா, அவனைப் போல் நம்மால் இருக்க முடியவில்லையே, இவனிடம் உள்ளது போல் நம்மிடம் இல்லையே என்று பொறாமை கொள்கிறானோ, தனது சக்தியை மீறி பேராசை கொள்கிறானோ, அப்பொழுதே அவன் மன நிம்மதியை இழக்கிறான், மகிழ்ச்சியை இழக்கிறான். பிறகு அந்த பேராசையும் பொறாமை உணர்வும் அவனையே அழிக்கவும் ஆரம்பித்து விடுகின்றது. எனவே எந்த சூழ்நிலையிலும் மற்றவர்களின் வாழ்க்கையை நம்முடன் ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. மற்றவர்களின் மேல் பொறாமைப்படக்கூடாது. அளவுக்கு மீறிய பேராசையும் இருக்கக்கூடாது. அப்போதுதான் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்படும். இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். நன்றி.